ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் இன்றைய தினம் சுப யோகம் கொடுக்கக்கூடிய, சுப பலன்களை கொடுக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள், மூன்று ராசிகள். ஒன்று ரிஷபராசி, இரண்டு மிதுன ராசி, மூன்று கடகராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களையும் சுபயோக பலன்களையும் கொடுக்கின்ற நிலையில் கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. முதலில் கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுனராசியில் சூரியன் சுக்கிரன், கடகராசியில் புதன், கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்று அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் கிரக நிலைகள். சுப யோக வரிசையில் முதலில் வருகின்ற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இன்றைய நாள் ஜென்மராசியில் குரு, மூன்று கூடிய சந்திரன் பனிரெண்டில் மறைந்திருக்கிறார், நல்லது. இரண்டில் சூரியன் சுக்கிரன், ராசியாதிபதி சுக்கிரன் இரண்டில், சுகஸ்தானாதிபதி சூரியனுடன். சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட வகையில் இவர் பயனடைவார். ஜென்மத்தில் குரு அமர்ந்திருப்பதால் அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது. இந்த ஒரு வருடம் முழுவதும் ஆயுள் தீர்க்கம், உடல் நலமில்லாமல் நலிவுற்றிருந்தவர்கள் இன்று உடல்நலம் பெற்று நலமாயிருப்பார். கணவன் மனைவி உறவு அருமையாக இருக்கிறது. பெற்ற பிள்ளைகளுடைய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானாதிபதி புதன் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். குழந்தைகளுக்கு சில சுப செலவுகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அது கல்வி செலவாக இருக்கலாம், அல்லது வேலை நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டிய நிர்பந்தம் பிள்ளைகளுக்கு இருக்கலாம், அதற்காக செலவு செய்ய வேண்டியதாக இருக்கலாம். வரவு உண்டு, பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு, சுப செலவுகளும் உண்டு. இவ்வாறாக இன்றைய நாள் நகர்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி புதன் ஜென்ம ராசியில் ஆட்சி பலன் பெறுகிறார்.
அத்துடன் ராசிக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானாதிபதி சூரியன் இணைகிறார். எனவே வீரியத்துடன் காணப்படுகிறீர்கள். இரண்டு கூடிய சந்திரன் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் சஞ்சரிக்கிறார் இன்று நாள் முழுவதும். கண்டிப்பாக இன்று லாபம் உண்டு, தன லாபம் உண்டு, திரவிய லாபம் உண்டு, தொழிலில் லாபம் உண்டு. எந்த வேலை செய்தாலும் இன்று லாபம் உண்டு. விரயம் கிடையாது, கால விரயம் கிடையாது. தாங்கள் முயற்சி செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். தங்களுடைய வார்த்தைகள் என்று எடுபடும். தாங்கள் முடிவு செய்கின்ற விஷயங்கள் யாவும் சித்தியாகும், வெற்றி பெறும். பெண்களால் ஆதாயம் உண்டு ஆண்களுக்கு. அதை தவிர பெற்ற பிள்ளைகளாலும் வருமானம் உண்டு பெற்றோ பெற்றோர்களுக்கு. இவ்வாறாக மிதுனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் குதூகலமாகவும் மிகவும் சந்தோஷ களிப்பிலும் இருப்பார்கள். இன்று நாள் முழுவதும் அருமையாக இருக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ராசிக்கு பத்தாம் வீடாகிய மேஷராசியில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் பதினோராம் வீட்டில் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஒன்பது கூடிய குரு பகவான் பதினோராம் வீட்டில். அதுதான் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு ஹைலைட்டான பலன். தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் திரவிய லாபம் உண்டு, செய்தொழில் லாபம் உண்டு. அழுகும் பொருள் வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று அதீதமான லாபம் உண்டு. அழுகும் பொருள் என்று சொல்லக்கூடிய பழங்கள், காய்கறிகள், பூக்கள் இது போன்ற வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று அதிக லாபம் உண்டு. ஹோட்டல் தொழிலை கூட சொல்லலாம். ஹோட்டல், மெஸ், கேட்டரிங் தொழில் நடத்துபவர்களுக்கு இன்று ஆர்டர்கள் நன்றாக இருக்கும். ஆர்டர்கள் குவியும், பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு. ரொம்ப மிக மிக சுறுசுறுப்பாக இருப்பீர்கள் என்று. அதனால் ஆதாயம் அதிகமாகும். மொத்தத்தில் மிக மிக நல்ல நாள் கடகராசிக்காரர்களுக்கு. அனைத்து விஷயத்திலும் வெற்றிகளும் நல்ல விஷயங்களும் தங்கள் வீடு வந்து சேரக்கூடிய நாள். தினமும் நாம் சொல்லக்கூடிய சந்திராஷ்டம ராசி எது என்று தெரியுமா என்று? சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார் அஸ்வினி நட்சத்திரத்தில். எனவே இன்றைய சந்திராஷ்டம ராசி கன்னிராசி. கன்னிராசிக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம நாள். கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக ராசியாதிபதி புதன் வருவதால் பத்தாம் வீட்டில் புதன் இருக்கிறார், லாபஸ்தானத்தில், அதாவது சாரி தொழில் ஸ்தானத்தில், கர்மஸ்தானத்தில். பொதுஜன தொடர்பு, டெலிகம்யூனிகேஷன், சோஷியல் மீடியா இது போன்ற துறையில் தொழிலில் சம்பந்தப்பட்டவர்கள் இன்று மிகவும் களிப்புடன் காணப்படுவார்கள். இருந்தாலும் தடைகள் நிரம்ப வரும். அந்த தடைகளை உடைத்தெறிந்து தாங்கள் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் தாங்கள் நினைத்ததை சாதித்து விடுவார்கள். ஆனால் தடைகள் நிறைய வரும். இரண்டாவதாக, ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருக்க இருப்பதால் காலபுருஷ தத்துவப்படி நான் ஏற்கனவே சொன்னிய சொல்லியபடி கன்னிராசிக்காரர்கள் ஆறாம் ராசி, காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசி, அந்த ஆறுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் எத்தகைய தடைகள் வந்தாலும் தகர்த்தெறிந்து விடுவார்கள். எனவே சந்திராஷ்டமம் என்பது இவர்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் இருந்தாலும் சிறு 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 தொல்லைகள் வரும். அவற்றை எளிதில் சமாளித்து வெற்றி கொள்வார்கள். கவலைப்பட வேண்டியதில்லை. தாங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரே விஷயம் உடல் நலத்தை பார்த்து கொள்ளுங்கள், அது போதுமானது. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.